Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் சிம்மத்துல இருந்து கன்னியில பெயர்ச்சியாகி நாற்பத்தஞ்சு நாள் கன்னியிலே தான் இருக்க போறாரு. இந்த கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஆல்ரெடி வந்து பாருங்க, சுக்கிர பகவான் வந்து குருவோட பெயர்ச்சியாகி இருக்காரு மிதுனத்துல ஆடி பத்து அன்னைக்கு, அதாவது ஜூலை இருபத்தி ஆறு. அப்ப இந்த கன்னியில இருக்க செவ்வாய் அதே மாதிரி மிதுனத்துல இருக்க சுக்கிரனும் குருவும் ஒரு விதமான கேந்திர யோகத்தை உருவாக்க போறாங்க. இந்த கேந்திர யோகம் அப்படின்றது நாற்பத்தஞ்சு நாள் தொடர போது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போகுது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா, இன் ஜெனரல் கன்னியில செவ்வாய் வரும்போது நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவோ குறைவு ஏற்படும் அப்படின்றது, வறட்சி கொஞ்சம் ஏற்படும் அப்படின்றது, அதுக்காக சுத்தமா காஞ்சி போயிடும் அப்படின்றது கிடையாது. நீர்நிலைகள்ல வரக்கூடிய தண்ணி வரப்பு அப்படின்றது குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம நேரத்தை வீண் பண்ணாம உங்க ராசிக்கு இந்த கன்னி செவ்வாய் என்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போற பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த கன்னி செவ்வாய் அப்படின்றது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப நீங்க உங்களோட ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு ஒரு பரஸ்பர உறவு முறை அப்படின்றது இருக்க வாய்ப்பு கம்மி. ஏன்னா செவ்வாய் அதுல காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துவா. நீங்க ஒண்ணு சொல்ல, அவர் ஒண்ணு சொல்ல, அவரு ஒண்ணு சொல்ல, நீங்க ரெண்டு சொல்ல, இந்த மாதிரி நீங்க நீங்க ரெண்டு சொல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் மனசஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அட ஏமா ஆல்ரெடி அப்படிதாம்மா போயிட்டு இருக்கு, அது கொஞ்சம் இன்டென்சிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எரியிற விளக்குல இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊத்துற மாதிரி அது வந்து போக இது பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு, எக்ஸாகரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது பிசினஸ் பார்ட்னர்ஸை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, கலத்திரஸ்தானம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பையும் குறிக்கிறது. நீங்க மீனராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான ஒரு அந்யோன்யம் அப்படின்றது கெடும். நீங்க லேடியா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான ஒரு அந்யோன்யம் அப்படின்றது கெடும். ஆல்ரெடி அங்க எங்கெங்க அந்யோனம் அந்யோன்யம் அப்படின்றது ஒண்ணுமே கிடையாதுங்க, ஆல்ரெடி அங்க பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இதை தீர்க்கறதுக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீ வெள்ளை காக்கா பறக்குதுன்னா நானும் ஆமாங்க வெள்ளை காக்கா பறக்குது. உங்க வீட்டுக்காரர் அதை மாதிரிமா பச்சை காக்கா பறக்குதுன்னா ஆமாங்க பச்சை காக்கா பறக்குது. அட முட்டாளே மக்கு, எங்கன்னா காக்கா பச்சையா இருக்குமா, அது கிளியா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆமாங்க பச்சை காக்காதான் அப்படின்னு நீங்களும் சொல்லிட்டீங்க அப்படின்னா வேலையே முடிஞ்சிருச்சு. அது எப்படிங்க சொல்ல முடியும்? எங்களால அதெல்லாம் முடியாதுங்க, எங்களுக்கு பாசிபிளே கிடையாது. ஏன்னா மீனம் அதீத புத்திசாலிகள் இல்லைங்களா? குரு ஆதிக்கம் பெற்றவங்க பெருசா வந்து யார்கிட்டயோ என்ன சொன்னாலும் ஓகே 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 ஓகேன்னு சொல்லிட்டு போல முடியாது. கரெக்ட் என்ன அப்படிதான் நான் பேசுவேன். அதுதான் நம் மீனம் இன்பில்ட்டாவே எனக்கு அந்த குணாதிசயம் உண்டு. நான் பெருசா வந்து நீ வந்து உன் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னு உன் காலில் விழுறது, உனக்கு ஈல்ட் ஆகுறது, உனக்கு அடங்கி போறது அப்படிலாம் நான் செய்ய மாட்டேன். நான் கரெக்ட்னா நான் கரெக்ட், நான் என்னோட ஒரு இதுலேயே தான் வித் ஸ்டாண்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். பட் பியாண்ட் that பொதுவா வந்து பாருங்க, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின்னு போது அட போடா நீயே பொழைச்சிட்டு போ, நீயே பெரிய ஆளா இருந்துட்டு போ அப்படின்னு விட்டு கொடுத்துடுறது இல்லையா? அந்த மாதிரி விட்டு கொடுத்துருங்க. விட்டு கொடுத்து போனா பிரச்சனை கம்மி அப்படின்னு சொல்லலாம். மத்தபடி இது காசு பணம் அந்தஸ்து மரியாதை ஏதாவது குறைவு ஏற்படுமா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டார். ஏழாம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கும் மேல அவரோட ஏழாம் பார்வை வேற இருக்கு மீனத்து மேல. சோ அவரோட பொதுவா நாலு ஏழு எட்டு பார்வை இல்லைங்களா? அது அவரோட ஏழாம் பார்வை மீனத்து மேலேயும் எட்டாம் பார்வை மேஷத்து மேலேயும் இருக்கு. அப்ப அவரோட பார்வையும் இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கோபம் நம்மளுக்கே வரும், ஆஹ் டென்ஷன் ஆகும், ஆத்திரப்படுவோம், பட்டுன்னு கோவப்படுவோம், சட்டுன்னு இரிட்டேட் ஆகும், கத்துவோம். அதெல்லாம் யோசிக்காம ஜஸ்ட் போனா போ, பொழைச்சு போ, நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வேலையே முடிஞ்சிச்சு. உங்களுக்கு கொஞ்சம் தயாளு குணம் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? அந்த தயாளு குணம் பார்ட்னர் மேலேயும் காமிங்க, நம்மளோட ஸ்பௌஸ் மேலேயும் காமிங்க அப்படின்னு சொல்லலாம். காமிச்சிட்டா பிரச்சனையே இல்லை, நல்லபடியாவே போகும். இதுக்கும் மேல வழிபாடுன்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு எப்பயுமே வந்து பாருங்க, செவ்வாய் அப்படின்னாலே அங்க ஒரே ஒரு கடவுள் தான் நினைவுக்கு வருவார். யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அப்ப முருகனை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏத்தி பதினோரு முறை சுத்தி வந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருசா உங்களோட பார்ட்னரோட, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் பெருசா உங்ககிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாதானே இப்படி போனாதானே இப்படி பிரிஞ்சு போறதுக்கு, இப்படியே இருந்தா என்னம்மா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியாமா, உட்காருமா, டைம் ஸ்பெண்ட் பண்றதே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இன்னொரு விதமும் இருக்கு, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் அது வந்து பாருங்க அந்த பிரச்சனை அப்படின்றது குறையும். ஆனா சிலருக்கு என்ன ஆகும்னா ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் எரியிற விளக்குல என்ன மாதிரி ஆயிடும். சும்மா இருக்க இதை வந்து ஏதோ சொல்லுவாங்க பாத்தீங்களா, சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தான் அப்படின்னு அந்த கதையாயிடும். ஸோ உங்க ஃபேமிலியில நான் ரொம்ப இணைஞ்சா எங்க ஒய்ஃப் வந்து கம்முன்னு இருப்பாங்கன்றீங்களா? ரொம்ப இணைஞ்சு ரொம்ப அந்யோன்யமா பழகுங்க. இல்லைங்க பேச போனாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவான்றீங்களா? தூரம் இருந்து அதோட நம்ம டைம் அவங்க கூட நிறைய கம்மியா ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்க ரொம்ப டீசெண்டா பிஹேவ் பண்ணுவாங்க. ரொம்ப நெருங்கினாதான் நீ உன் மேல அது குறை இது குறைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க. உங்க ஒய்ஃப் எப்படியோ உங்க ஹஸ்பண்ட் எப்படியோ அப்படி டீல் பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். இப்ப நான் சொல்லி இருக்கிறது வந்து பாருங்க உங்க ராசிக்கான பொதுவான பலன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், எங்களுக்கு இப்ப எப்படி டைம் இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.